வணக்கம். இன்றைக்கி Jaanu's Kitchenல பலாக்கொட்டையும் முருங்கைக்காயும் வச்சு பொரியல் செய்யலாம். பலாப்பழ சீசன் ஆரம்பிச்சிட்டதுனால பலாக்கொட்டையெல்லாம் வேஸ்ட் பண்ணாமல் இந்த மாதிரி பொரியல் பண்ணி சாப்பிட்லாம். ஒரு இரும்பு கடாயில் ஒரு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கிட்டு எண்ணெய் காஞ்சதும் அதில் கடுகு, உளுத்தம்பருப்பு, சீரகம், கொஞ்சமாக வெந்தயம் போட்டு அதெல்லாம் பொரியட்டோன்னு ஒரு சின்ன சைஸ் வெங்காயத்தை கட் பண்ணி போட்டிருக்கேன். அதை வதக்கி விட்டுக்கிறேன். அது கூடவே ஒரு மீடியம் சைஸ் தக்காளியை நறுக்கி வச்சுருந்தேன், அதையும் போட்டுக்கிறேன். இது கூட பத்து பல் பூண்டை சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சு அதையும் போட்டுக்கிறேன். கொஞ்சம் கருவேப்பிலை சேர்த்துக்கிறேன். இதெல்லாம் ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு வதக்கி விட்டுக்கலாம். இந்த மாதிரி வதக்கின பிறகு அதில் முருங்கைக்காவை கட் பண்ணி போட்டிருக்கேன். அதே மாதிரி பலாக்கொட்டையோட தோலெல்லாம் எடுத்துட்டு அதையும் சுத்தம் பண்ணி போட்டிருக்கேன். போட்டு ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு வதக்கி விட்டுக்கிட்டு இதில் இந்த பொரியலுக்கு தேவையான டேஸ்ட்டுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கிறேன். ரெண்டு சிட்டிக்கை மஞ்சள் தூள் சேர்த்துக்கிறேன். எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுடலாம். இந்த மாதிரி கலந்து விட்டுட்டு ஸ்டவ்வை மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுட்டு ஒரு ரெண்டு மூணு நிமிஷத்துக்கு இதை மூடி வச்சிடலாம். அப்புறமா இதை ஓப்பன் பண்ணிவிட்டு கலந்து விட்டுட்டு இதில் காரம்லாம் சேர்த்துக்க போகிறோம். நான் இதில் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தனியாத்தூள் சேர்த்துருக்கேன். அதே மாதிரி கால் டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மிளகாத்தூள் சேர்த்துருக்கேன். சேர்த்து நல்லா கலந்து விட்டுடுறேன். ஒரு நிமிஷம் இந்த மாதிரி கலந்து விட்டுட்டு இதில் தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி திட்டமாக சேர்த்துக்கலாம். நான் நூறு எம்எல் அளவுக்கு தான் ச தண்ணி சேர்த்துருக்கேன். தண்ணி சேர்த்து நல்லா கலந்து விட்டுடுறேன். இந்த மாதிரி கலந்து விட்டுட்டு இதை மீடியம் ஃப்ளேம்லேயே வேக வச்சுக்கலாம். மூடி போட்டு வேக வச்சுக்கலாம். இது ஒரு எட்டுலேருந்து பத்து நிமிஷம் லோ டு மீடியம் ஃப்ளேமில் அப்படியே இருக்கட்டும். அதுக்கப்புறம் ஓப்பன் பண்ணிக்கலாம். இப்போது நல்லா வெந்துருச்சு. பலாக்கொட்டை முருங்கைக்காய் எல்லாம் நல்லா வெந்துருச்சு. இந்த நேரத்தில் நான் இதில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தேங்காய் துருவல் சேர்த்துக்கிட்டு கொஞ்சமாக கொத்தமல்லி தழையும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுடுறேன். அவ்வளோதாங்க. ரொம்ப சிம்பிளாக செய்யக்கூடிய இந்த முருங்கைக்காய் பலாக்கொட்டை பொரியல் வந்து சாதத்துக்கெலாம் போட்டு சாப்பிட்றதுக்கு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். பலா சீசனில் இதை செஞ்சு ட்ரை பண்ணலாம். Thanks for வாட்சிங்.